வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் வெளியான போது அந்த படத்துக்கு ஏற்பட்ட எதிர்ப்புகளும் சதிகளும் மிகவும் அதிகம். அந்த எதிர்ப்பின் உச்சகட்டமாக இந்த படம் மதுரையில் வெளியிடப்பட்டால் அந்த மதுரை திரையரங்கையே கொளுத்துவோம் என்று ஒரு கட்சியை சேர்ந்தவர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இந்த பதிவில் கட்டபொம்மன் படத்துக்கு ஏற்பட்ட எதிர்ப்புகளை பார்க்கும் முன்பு அதற்கு முன்பாக சில விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 1959ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் பேசும் படம் இதழில் ஒரு கேள்வி பதில். மதுரையில் இருந்து பழனியப்பன் என்பவர் கேட்ட கேள்வி இது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காலிவுட்டில் பிறந்திருந்தால் என்ற கேள்விக்கு பேசும் படம் அளித்த பதில், அவருடைய உருவத்தை தாங்கி வரும் சுவரொட்டிகளில் சாணம் வீசப்பட்டிருக்காது, அவருடைய படத்தலைகள் கிழிந்திருக்காது, தமிழர் வாழ்வதை தமிழரே பொறுக்காத விசித்திர நாடு இது என்று பேசும் படம் பதில் சொன்னது. அதே இதழில் இடம்பெற்ற இரண்டு முக்கியமான வாசகர் கடிதங்கள் இதோ. தமிழகத்தின் தலை சிறந்த நடிகர் நடிகர் திலகம் கட்டபொம்மன் மூலம் உலகிலேயே சிறந்த நடிகர் என பாராட்டப்படுகிறார். அழியா புகழ்பெற்ற கணேசனிடம் பொறாமை கொண்டு வெதும்பி தவிக்கும் புல்லுருவிகள் கட்டபொம்மன் சுவரொட்டிகளை கிழிப்பதும் அவற்றின் மேல் சாணம் அடிப்பதுமான இழிசெயல் புரிந்து வருகிறார்கள். சிவாஜி கணேசன் படமுள்ள சுவரொட்டிகளில்தான் இந்த அநியாயம் நடக்கின்றது. ஆனால் தமிழர்கள் கலையை பாராட்டும் பெரும் மனப்பான்மையை இன்னும் இழந்துவிடவில்லை என்பது இந்த புல்லுருவிகளுக்கு தெரியுமா? நடிகர் திலகம் நம்மிடையே இருப்பதே நமக்கு பெருமை தருவதாகும். சுவரொட்டிகளை பால்படுத்திவிட்டால் அவருடைய புகழ் அழிந்து விடுமா? மாறாக உயரும். இதை இந்த பச்சோந்திகள் உணர வேண்டும். இவ்வாறு ஒரு வாசகர் கருத்து தெரிவித்திருந்தார். அவருடைய பெயர் சம்பந்தன், சென்னை. அடுத்ததாக அடுத்த வாசகர் கடிதம். சென்ற 16/5/1959 அன்று சயானியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்துக்கு முதல் காட்சிக்கு சென்றேன். அன்று மாற்றுக் கட்சி தோழர்கள் பலரும் வந்திருந்தார்கள். பட ஆரம்பம் முதல் முடிவு வரை அவர்கள் சிவாஜி கணேசனின் நடிப்பை கிண்டல் செய்து கொண்டும் தங்களுடைய கட்சி நடிகரை பாராட்டியும் பேசிக்கொண்டும் இருந்தார்கள். படம் முடிந்து வெளியே வரும்போது மாலை காட்சி வந்தவர்களிடம் படம் மிகவும் மோசம், போரடிக்கிறது, நடிப்பும் மோசம் என்று பொய் பிரச்சாரம் செய்தார்கள். உண்மையில் ஒப்பிட்டு பார்க்க போனால் அவர்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தயாரித்த அவர்கள் குறிப்பிட்ட அந்த படமும் நடிப்பும் கட்டபொம்மனுக்கு எங்கோ ஒரு மூளை. கட்டபொம்மனில் சிவாஜி கணேசனின் நடிப்பு பிரமாதம் என்று படம் பார்க்கும் நடுநிலையாளர் கூறும்போது இவர்களுக்கு ஏன் இந்த பொறாமை? இப்படி துஷ்பிரச்சாரம் செய்வதுதான் இவர்களுடைய கண்ணியமா, கடமையா, கட்டுப்பாடா என்று அந்த வாசகர் கேட்டிருந்தார். அந்த வாசகரின் பெயர் சா. குமரகுரு, பெரம்பூர் பாரக் பகுதியைச் சேர்ந்தவர். ஆனால் இந்த எதிர்ப்புகளை எல்லாம் மீறி கட்டபொம்மன் பெற்ற வெற்றி மகத்தான ஒன்றாகும். இனி கட்டபொம்மன் படத்தை முறியடிக்க நடந்த சதிகள். சிவகங்கை சீமை படம் தயாரானதும் கண்ணதாசன் ஒரு சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்து ஏவிஎம் செட்டியாரை அழைத்து போட்டு காட்டினாராம். படத்தை பார்த்த ஏவிஎம் செட்டியார் பாராட்டியிருக்கிறார். அதற்கு 2 நாட்கள் கழித்து கட்டபொம்மன் சிறப்பு காட்சி ஏற்பாடு செய்திருந்த பி ஆர் பந்துலு அதை காண AVM Chettiar, Nagi Reddiar, S S Vasan ஆகியோரை அழைத்து படத்தை போட்டு காட்டி அவர்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டிருக்கிறார். படம் பிரமாதம் என்று அனைவரும் பாராட்டியதுடன் நாகிரெட்டியார் படத்தில் இருந்த ஒரு குறிப்பிட்ட காட்சி வேகத்தை குறைப்பதாகவும் அதை நீக்கிவிடுமாறும் கூறினாராம். அது ஏ கருணாநிதி மற்றும் முத்துலட்சுமி சம்பந்தப்பட்ட காட்சி இப்போது படத்தில் இல்லை. படத்தை பாராட்டிய வாசன், என்னுடைய சந்திரலேகாவின் சாதனையை உங்கள் படம்தான் முறியடிக்கப் போகின்றது என்று பாராட்டினாராம். கட்டபொம்மன் படத்தை பார்த்த AVM Chettiar வீட்டுக்கு போனது முதல் வேலையாக கண்ணதாசனை அழைத்து, இப்பதான் கட்டபொம்மன் படத்தை பார்த்துவிட்டு வருகிறேன். படம் டெக்னிக் கலரில் நட்சத்திர பட்டாளத்துடன் சிவாஜியின் வீராவேசமான வசனங்களுடன் மிகவும் பிரம்மாண்டமாக தயாராகியுள்ளது. அதற்கு எதிராக உன் படத்தை வெளியிட்டால் உன் படம் நிச்சயம் அடிபடும், கொஞ்சம் பொறுத்து வெளியிடு என்று சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட கண்ணதாசன் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்க அவரை மீண்டும் உசுப்பிவிட்ட அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள், கட்டபொம்மனுக்கு எதிராக படத்தை வெளியிடுங்கள், அதை வெற்றியடை செய்வது எங்களுடைய பொறுப்பு என்று கூற அவர்களின் துர்போதனையில் மயங்கிய கண்ணதாசனும் கட்டபொம்மனுக்கு எதிராகவே சிவகங்கை சீமையை வெளியிட்டார். திரைப்படத்துறையில் பழம் தின்று கொட்டை ஒட்ட AVM Chettiar சொன்னது போலவே சிவகங்கை சீமை தோல்வியை தழுவியது. இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒருமுறை திரு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் பிலிமாலயா பத்திரிகையில் எழுதியது. படத்தை வெளியிடுங்கள், வெற்றியை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று கட்சியினர் எந்த வகையான அணுகுமுறையை மனதில் வைத்து சொன்னார்கள் என்பது இரண்டு படங்களும் வெளியான சமயத்தில் அவர்கள் கைக்கொண்ட மோசமான செயல்பாடுகள் மூலம் விளங்கியது. ஆனாலும் அவர்களுடைய பொய் பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. கட்டபொம்மன் மகத்தான வெற்றியை பெற்றது. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் மற்றும் இலங்கை, மலேசியா நாடுகளிலும் வெற்றி கொடி நாட்டியது. முத்தாய்ப்பாக நடிகர் திலகத்துக்கு ஆசிய ஆப்பிரிக்க சிறந்த நடிகர் விருதை பெற்றும் தந்தது. இன்றளவும் கட்டபொம்மன் என்றாலே அது சிவாஜி கணேசன் தான் என்ற அழியா புகழையும் சொந்தமாக்கியது. வீரபாண்டிய கட்டபொம்மனில் நடிகர் திலகத்தை நீக்கிவிட்டு பார்த்தால் அதில் ஒன்றுமில்லை என்பது போல என்று ஒரு சாரார் கருத்து சொல்வார்கள். ஆனால் அப்படி சொல்வதை ஏற்க முடியாது. கட்டபொம்மன் எல்லா வகையிலும் ஒரு முழுமையான படம். அன்றைக்கு இருந்த டெக்னிக்கல் உத்திகளை கொண்டு இப்படிப்பட்ட போர்க்கள காட்சிகளை படமாக்குவது என்பதெல்லாம் இமாலய சாதனைகளே. பீரங்கி குண்டுகள் பாய்ந்து கோட்டை மதில்கள் தகர்வது எல்லாம் அன்றைய நாளில் படமாக்குவது என்பது நினைத்து பார்க்க கூடியதா? அதே சமயம் கண்ணதாசனின் சிவகங்கை சீமை படத்தை யாரும் குறைத்து மதிப்பிடவில்லை. நாட்டு விடுதலைக்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய வீரனின் வரலாறு என்ற வகையில் அப்படி ஒரு படம் தயாரித்த கண்ணதாசனை கண்டிப்பாக பாராட்டத்தான் வேண்டும். ஆனால் முன்பே சொன்னது போல இரண்டு படங்களையும் பார்த்த AVM Chettiar சொன்னதை கேட்டு சிவகங்கை சீமையை தனியே வெளியிட்டு இருந்தாரானால் அதுவும் வெற்றியடைந்திருக்கும். கட்டபொம்மன் அளவுக்கு பிரம்மாண்ட வெற்றி அடைந்திருக்காவிட்டாலும் ஓரளவு வெற்றி பெற்று கண்ணதாசனை நஷ்டத்தில் இருந்து காப்பாற்றி இருக்கும். ஆனால் அப்போது அவர் சார்ந்திருந்த கட்சியினரின் நோக்கம் கண்ணதாசனின் சிவகங்கை சீமை படம் வெற்றியடைய வேண்டும் என்பதல்ல, இந்த படத்தை கேடயமாக பயன்படுத்தி கட்டபொம்மனின் புகழை குறைக்க வேண்டும் என்பதுதான்.
அதனால் அவர்கள் கவிஞரை உசுப்பிவிட்டு போட்டியில் இறக்கிவிட்டார்கள். வாழும் காலம் வரை குழந்தையாகவும் எடுப்பார் கை பிள்ளையாகவுமே வாழ்ந்த கண்ணதாசன் இவர்களின் துர்போதனைக்கு பலியாகி நஷ்டமடைந்தார். அப்படி கண்ணதாசனை உசுப்பி விட்டவர்களில் முக்கியமானவர் மதுரை சண்டியர் ஒருவர். மதுரையில் கட்டபொம்மன் வெளியாகும் தியேட்டரை கொளுத்துவோம் என்று ஆவேசம் முழக்கமிட்டார். இதே சண்டியர் தான் பின்னொரு முறை உலகம் சுற்றும் வாலிபன் படம் ரிலீஸ் ஆனால் சேலை கட்டிக்கொண்டு மதுரையை வலம் வருவேன் என்று முழங்கிவிட்டு பின்னர் எம்ஜிஆர் காலில் விழுந்தவர். இவருடைய சவடாலை நிஜம் என்று நம்பி கட்டபொம்மன் படம் ஓடிய மதுரை நியூ சினிமா தியேட்டருக்கு 50 நாட்கள் வரை போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. கடைசியில் எதிர்ப்பு புஸ்வானம் ஆகி போனது. எந்த மதுரையில் கட்டபொம்மன் வெளியாக கூடாது என்று சவால் விட்டார்களோ அதே மதுரை நியூ சினிமாவில் வெள்ளி விழாவை கடந்து ஓடியது கட்டபொம்மன் திரைப்படம். அந்த சண்டியரது முகத்தில் கரியை பூசத்தான் மதுரை விநியோகஸ்தர் கட்டபொம்மன் வெற்றியை கொண்டாடும் விதத்தில் அந்த மாவட்ட பள்ளி குழந்தைகளுக்கு பென்சில், பேனா, சிலேட்டு பலகைகள் வழங்கினார் என்றும் சொல்வார்கள். சிவகங்கை சீமை படம் ஓடவில்லையே என்று இன்று நாம் வருத்தப்படும் அளவுக்கு கூட அன்று அவர்கள் வருத்தப்படவில்லை என்பதுதான் சோகம். தங்கள் பருப்பு வேகவில்லை என்றதும் அவர்கள் தங்கள் கட்சி வேலைகளை பார்க்க போய்விட்டார்கள். பாவம் கண்ணதாசன் தான் நஷ்டமடைந்தார்.